ஹாய் மக்களே, welcome to A2Z market channel. நம்ம ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்க இருக்குன்னு பார்க்க முன்னாடி இது இருக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்க வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. இது ஒரு வெஸ்ட் ஃபேசிங்ல ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி தாங்க. 5 வருஷம் ஓல்டு, 600 ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல உங்களுக்கு வந்து ஒரு 850 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஹால் நல்லா பெரிய சைஸ்ல இருக்குங்க. ஒரு 10க்கு ஒரு 15ன்ற சைஸ்ல ஹால் இருக்குங்க. ஹால்ல இருந்து வந்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா கிச்சனுங்க. கிச்சன் வந்து அக்னிமூலையில் அமைச்சு கொடுத்துருக்கோம். இதுவும் நல்ல ஸ்பேஷியஸா இருக்கு கிச்சனு. கிச்சன்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் நல்லா அழகான ப்ளஸ் டூ டோர் தான். உள்ள என்ட்ரானோன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்ல உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்கு. பார்த்த உடனே பிடிக்கும் இந்த பெட்ரூம். இதுல வந்து ஒரு அட்டாச் டாய்லெட்டு. இதுவும் வந்து பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷன்ல டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து பக்காவா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டைனிங் ஏரியா, ஃபர்னிச்சரோட உங்களுக்கு வந்து ஃப்ரீயா தராங்க. இங்க ஒரு ஜன்னலும் இருக்கு, இங்க ஒரு காமன் டாய்லெட்டும் இருக்குங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க இதுவும் பார்த்துடலாம். இது வந்து பூஜை ரூமோட டோருங்க. இதுவும் வந்து ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க பெட்ரூமும் பார்த்துடலாம். கீழ இருந்து நம்ம மேலே வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல மேலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஷீட் போட்டு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைட்ல ஒரு சர்வீஸ் ஏரியா இருக்குங்க. இது வந்து ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்க்கு ஒரு கொசு வலை போட்டிருக்காங்க. பெட்ரூமோட டோரும் நல்ல ஒரு அழகான டோராக தான் இருக்கு. ஒரு 10க்கு 10ன்ற சைஸ்ல இந்த பெட்ரூம் இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். அதுல ஒரு அட்டாச் டாய்லெட்டும் இருக்கு. உள்ள போய் பாருங்க. அட்டாச் டாய்லெட்டும் வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியா நியர்பைல நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்றோங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.